சரி.
குப்பாய் வீட்டுக்கு வந்தாங்க.
ஆமா.
குப்பாய் அப்பத்த ஒரு பக்கம் பிரசவத்துக்கு போயிட்டு
சரி.
அந்த கோழிகள் எல்லாம் நீ குட்ட தீவனம் போட்டு இந்த ராய்க்கல் எடுத்து வாசல்ல தென்னில கிடந்தது வாசல் போட்டு ராய் நெரிக்கலாம்னு ராய் நெரிச்சிட்டு இருந்தாங்க.
ஆமா. சரி. ஆமா. சரி.
தம்பி உள்ள குப்பாய் இருக்கிறானா?
அண்ணா உள்ளதே இருப்பா.
குப்பாயா
பாட்டி பாட்டின்னு சொல்றான் அண்ணா.
ஓ அப்பதான்
அப்பத்தான் கிழவியே
ஏ கிழவி நீங்க சொல்லிக்க துக்கத்தை வரைக்கும் வாங்கிக்க.
அடியில ஓட்டுவா காது கேட்டா.
ஆமா, சரியான ஆளு.
காதவள சரியா கேட்காது.
ஆமா.
சாண கண்டா கண்டு போடுவா பாத்துக்கோ. ம் ம்
வந்தாச்சு வந்தாச்சு
இப்படி குப்பாயத்தானே கூட்டிக் கொண்டு வறந்த பங்காளிக்கு மண்டக வந்து
சரி.
அது வந்து
குப்பாயை விட்டு இருக்கு இந்த தாமரை ஆட்சிதானே உள்ள வழிதாங்க ஒரு கொடியா
ஆமா. என்ன செய்வ
வாங்கிகளா ஒரு சாறு அங்கத்தில் ஒரு சாறு அங்கத்திலே வாங்கிகளா உருடு ஹரி குழவி போறேன் உருடு ஹரி குழவி போறேன் அங்கத்தில் ஒரு சாறு அங்கத்திலே ஐயோ புள்ளவாரி அல்லோரி புள்ளவாரி அல்லோரி வாயிட்ட பூதம் போல காணுதாடி பூதம் போல காணுதாடி அவன் அல்லோரி புள்ளவாரி அல்லோரி அடிப்பாங்கிகளா எனக்கு புள்ளவாரி அல்லவாரியே
அம்மணி? அம்மணி. ஆமா.
சுப்பிரமணிய
தாமர வகுத்துக்குள்ள பெருப்பூதம் போல காணுதாடி பெருப்பூதம் போல காணுதாடி
வந்தாச்சு வந்தாச்சு.
வாங்கி போதும் போல ஒரு போதும் போல
ஏயும் மக்கவாரி அல்லவாரி
ஆமா
என் வகுத்திரம் மாறாவேங்கம் போல காணுதாடி மாறாவேங்கம் போல காணுதாடி.
வேகம் போலே வேகம் போலே.
ஐயோ அம்மணி எனக்கு பொறுக்கோ முடியலையே.
ஆமா
வாங்கிற உன்னோட போ உன்னோட போ. ஆறாவது மகளவாக்கு அழுகாவோ அழக வேண்டாம் என்று தாய்மார்கள் தான் ஆறுதலையை சொல்லி இருக்கிறார்கள்.
சரி ஆ, சரி
அப்படி இருக்கு இந்த குப்பாய் வீட்டுல வந்து
சரி
வந்தேன்
அந்த பங்கும் பங்காளி வாச்சுரகிராம் பங்கும் பங்காளி வசகை
சரி
பசங்க
ஆண் குழந்தையா பிறக்கப்படாது,
சரி
ஆ
பிறந்தா கொண்டு கொண்டு வர சொல்லணும்னு
ஆ
ஆமா
எனக்கு காசு பணம் சொத்து சுகத்தை பணம் காசு கொடுக்கணும்னு சொன்னா கொடுக்கறத கொடுத்தா
ஆ, ஆ, குருடியும் தண்ணிக்கு போகலாம்.
ஆ கடைக்கு போவான் பெரிய குளமா கொடுக்கு.
ஆ,
அடிமேல் அடி வச்ச அம்மியை நகருவர் சொல்வார்கள்.
சரி
ஆ
அதுபோல
ஆ,
ஆ
நாம் இதை அதை கொடுக்குறோம் இதை கொடுக்கணும்னு சொல்லி பொன்னி வளநாட்டுல வாரிசு என்பது இருக்கப்படாது.
ஆ ஆமா போயிட்டா ஆ ஐயோ
இல்லாம போயிட்டா பங்காளிய பன்னெண்டு வீட்டுக்கு நாம தான் இஷ்டம் போற பத்தி வச்சிருக்கிறோமே.
ஆமா
நம்ம பயமுறைக்கு வேணுங்கிறத போட்டு மோக்கலாம்.
எழுத சோ நகை மேலேயே தெரியலையா?
நகைத்த என்ன
ஆமா
அப்படி என்று பங்காளிகள் ஒளி வரைஞ்ச உல்லாசத்தை குசலங்களை பேசி வந்தார்கள். இந்த பாட்டியே அது என்ன பண்ற?
பாட்டியே
ஆறாதே அதை எவன்டா வந்து கத்துறவன்
பாட்டி
அந்த வேலையை நான் குறைஞ்சி வெளியே அதுக்கு முன்ன
சரி பாட்டி கண்ணாடியில பார்த்துட்டு இருக்கு, மேக்கப் பண்ணுதா?
வேலை பண்ணுவா.
ஆ?
பாட்டியா
பாட்டி
பாட்டி பாட்டி
பாட்டியே
எவன்டா
நல்லா கோல் பாட்டியே குமக்கா தூக்கி
ரொம்ப தூக்கிருப்பா.
பாட்டியே.
ஏண்டா ஆறா
ராய் நரிப்பனாட்டி
ஏன் தம்பி கிழவி வயசானா எப்படி பொறக்கு பொறக்குன்னு. ஆ ஓ
பாட்டி
ரெண்டா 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 விழுவோம். இந்த முண்டக்காரன் தூக்கி விட்டு நெரிக்கலைன்னா நல்ல விழுவாது பார்த்து.
ஆ ஆ உழுவாட்டி. ஆ ஆ ஏன் பாட்டி? ஆ இல்ல இந்த கூட்டம் இருக்குமா இல்ல ஊர் இருக்குமா?
அதே ராய்க்கு வந்து என்னைக்குமே
ஆ
தூக்கி விட்டு நெரிக்கலைன்னா ரெண்டா ரெண்டா உழுவும்.
ஆமா ஆமா தூய்.
மாவு நல்ல உழுவாது பார்த்துக்கோ.
ஆமாம் பாட்டி, ஆமாம் பாட்டி.
ராய் மாவு கொஞ்சம் வேடு கட்டி வேவிச்சு வெங்காயம் மிளகா கருவேப்பிலை போட்டு தாளிச்சு பல்லு இல்லாத ரெண்டு வாயில் ஓட்டுக்கலாம்னு ராய் ஒரு படத்துல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
பாட்டி பாட்டி கச கசன்னு பண்ணி வச்சிருந்தா வீட்டை.
கண்டவரமான மண்டு வச்சு போயிட்டு
ஏன் பாட்டி
ஓ வேறது
தூர
போனா நாலா பக்கம் மறுக்கொண்டு வீசுது.
ஓ
ஏய்
பாட்டி
பாத்தே
ஐயோ ஐயோ முந்தானேழு முந்தானேழு நான் வேண்டவே வேண்டானே சொன்னா கேக்குறானுங்களா? அந்த பெரிய பையன் பொண்டாட்டி பாட்டி வாட்டி பாட்டி வாட்டி எனக்கெல்லாம் வந்து நீ எப்படி பூந்த எங்க வீட்டுல
ஆ
எதுக்கு?
எடுத்துக்க திருட்டுத்தனமா தானே
மருத்துவம்
எப்படி வந்து போந்தீங்க?
எப்படி எல்லாம் வந்து மருத்துவம் பூந்தீங்க?
பனி நல்லா கழிச்சிட்டு போனீங்க.
அதுக்கோசரம்
எப்படியெல்லாம் போக யாரோ வச்சிருக்கிறா பாருடா.
அதனால அப்புறம் நாம ஏதோ நல்லது ஒல்லாது பண்ண பாட்டிக்கு இப்படி கொடுக்கலைன்னா வயசான காலத்துல நத்திக்கு வாங்கும்.
ஆமா பாட்டி.
பல்லு பாரு, கொக்கி பல்லு எப்படி.
கொண்டாந்து
ஆ
கொண்டாந்து கொடுத்தா ஒரு பரம்
ஆ
என்னது?
என்னது?
அது கடலவா
அப்புறம்
ஆ
வாயில பொங்க சாட்டுச்சுன்னு அப்புறம் கொஞ்சம் இந்த பச்சை மாவு கொண்டாந்து கொடுத்தா நானும் பல்லு இல்லாததுக்கு போட்டுக்கிட்டு அப்படியே சப்பி சப்பி கொஞ்சம் முழுங்கன்னா அதுவே கொஞ்சம் சேர்ந்து கொடப்படா கொடப்படான்னுதான் போக போக கொஞ்சம் அதான் கால் விட்டுட்டு அவ்வளவுதே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ பாட்டி, ஒரே வாட பாட்டி.
அதான் பூரா பூரா மறிக்கொண்டு வாசமாவே இருக்குதே உனக்கு.
அடையா ஏ நானும் அப்படி அந்த வாழா வயசுல இருக்கிற போது
பாட்டி
ஆ
அப்படி நான் அந்த இடத்துல நடந்து வந்தா என்னை பார்க்காத யாரும் போக மாட்டான்.
ஆ அதான் அதான் உன்னை பார்க்காம போக முடியுமா?
அப்படி பார்ப்பாங்க.
உன் அழகு அப்படி.
அப்படியெல்லாம் அன்னைக்கு இருந்தேன்.
ஆ
அப்புறம் இப்ப நாளாக நாளாகும் எனக்கும் வயசு நூத்தி பத்து ஆகி போச்சு.
பாட்டி நூத்தி பத்து. ஆ இன்னும் அத்தனை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ரெண்டும் இருந்ததுன்னா அது வரைக்கும் இருப்பேன்.
ஆ ஆ இந்த ரெண்டுமே.
இதான் மிச்சம்.
ஆ ஆ ம்.
அது பாரு அசைஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம்
அந்த ரெண்டு உளுந்துலும் தான் போன பேசலாம். ஆ
இப்ப வயசாகி போச்சு, நம்மள ஆறு கவனிக்கிறா, எவரு கவனிக்கிறா?
ஆ சரி.
ம் எல்லாம் எல்லாம் வயசா இருக்க வரைக்கும், நல்ல வயசா இருக்க வரைக்கும் தே
ஆ ஆ
ஆமாம் பாட்டி.
தோலை சுருங்கிட்டுதுன்னா அப்புறம் கவனிக்க மாட்டான்.
ஆ ஆ தோல் தூங்கிட்டாவா?
பாட்டி.
ஆ
நல்லா இருக்கும்.
ஆ
மாப்பிள கவுண்டர் எப்படி வெள்ளை வெள்ளை இடம் போட்டு நிக்கி
ஆ
ஆமா பாட்டி.
என்னை பார்க்கறதுக்கோசரம் வந்தாங்க.
ஆ ஆ மாப்பிள்ளை கவுண்டரு ஆங்கில மொழி இருபத்தி நாலு மொழி பேசுறாங்க. ம் பாட்டி
பாட்டி,
ஏண்டா
அப்புறம் நாங்க ஒரு வேலை சொல்ற, நீ செய்வியா?
ஏன் பாட்டி, நாங்க ஒரு சோழி அவனை சொல்லும் போது செஞ்சுவியா?
ஏண்டா நானெல்லாம் வாழா வயசுல நான் செய்யாத வேலையா வெட்டியா நீங்க எல்லாம் பண்ணிருப்பீங்க.
ஆ ஆ ஆ பாட்டி.
ஆனா இப்ப நான் முடியறது இல்லை.
ஆ ஆ
அப்புறம் நான் போய் ஒண்ணு என்னடா வேலை செய்வேன்?
ஆ
பாட்டி, வாழா வயசு நிறைய பண்ணிக்கிறீங்க.
வாழா வயசுல ஐயோ ஐயோ நம்மளோட கையை என்ன அடிக்கிறவன் நெய்யன்னு ஊரே
ஆ
அப்படியா பாட்டி?
ஐயோ நான் போதாத ஊரே இல்லை.
ஆஹா
எதுக்கு?
அடுத்தவன் பாக்குறதுக்கே.
மருத்துவத்துக்கா?
உம்
இப்ப கை நல்லா பாட்டி, வயிற்றுல போய் கிடக்குது.
ஆ
ஏய்
பாட்டி, உங்ககிட்ட ஒரு சோழியா வந்தா.
எங்கட்டையா?
ஆமா,
போதும் போதும், இத்தனை நாளா வந்தது போது. உன்னை வயசான காலத்து உன்னை இடத்துக்கு வாரீங்க. போங்க மூடிக்கிட்டு போங்கடா. இப்ப எங்கடா வா வா
உனக்கு வயசானாலும் உனக்கு இந்த எதிர்பார்த்த ஏன் பாட்டியா?
கிளம்பிக்கிட்டு வாரம் வாரமா நிக்கிறாங்க.
நாங்க என்ன சோழியா வந்திருக்கிறோம், நீங்க என்ன பலம் பேசுறீங்க?
ஏண்டா எங்கடா வந்தீங்க? இன்னும் எல்லாம் நடக்காது பாத்துக்கா.
ஏதாவது கிட்ட வந்து பேசுற போறியா? கோவம் விட்டுக்கிட்டு ஆடுறா.
அதெல்லாம் அதெல்லாம் போச்சு அன்னைக்கே, எல்லாம் முடிஞ்சது. உன்னை எல்லாம் காடு வா வாங்குது, வீடு வா வாங்குது. அப்புறம் இப்ப வர போய் போக முடியறது இல்லை.
வயசாயிடுச்சுல்ல.
அடே அட இப்பதான் அந்த பத்து நாளைக்கு முன்னால பத்து நாளைக்கு முன்னால வந்து கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நானும் சரி சரி கைராசிக்காரி நீ வந்தாத்தே ஆகுனாங்க.
ஆ ஆஹா
நீ நான் மாட்டேன்றதே சொன்னேன், எனக்கு கொஞ்சம் கண்ணு நல்லா தெரியறது இல்லை.
ஆ ஆஹா ஆ
அப்ப நான் வந்து என்ன பண்றது? இல்ல பாட்டி, உனக்கு கையு கண்ணு நல்லா தெரியல, உனக்கு அனுபவம் இருக்குது, வா வான்னாங்க.
ஆ சரி.
நான் சரின்னு போனேன்னா போனேன்.
ஆ ம் ஆ
நான் போய் பார்த்தேன்.
என்ன பாட்டி
ம் என்ன பண்ண?
குழந்தையெல்லாம் பிறந்தது.
ஆ ஆ
அப்புறம் ஆனா நான் கபரக்கத்தை கொண்டுட்டு போய் இந்த தொப்புல இருக்கிறவனா இருக்கிற போது தொப்புனோடு போட்டு இந்த கொஞ்சமணி எடுத்துட்டு இருந்தா.
ஆ ஆ
ஐயோ பாட்டி சொல்லாத.
அருமை அருமை அருமை. ஆ ஏன் அந்த குழந்தை என்னாச்சு பாட்டி? குழந்தை ஆ கொஞ்சம் தானா?
அது ஒண்ணும் ஆகல, சும்மா கொஞ்சம் தேவை தேவை.
ஏதோ அனுகூலமும் தலையெல்லாம் பண்ணிட்டு போ. ஆ ஆ
அதனால அதனால நான் இப்ப எங்கும் போறதில்லை.
ஆ எங்க போறதுலையா தம்பியா?
ஏண்டா ஏழுங்கண்ணா
நானே நான் கிட்ட போய் சொல்லி சொல்லி பாக்குறேன், கிட்டவே ஆண்டவன் நாளைக்கு கோல விட்டு ஆடுறான்.
ஏழவா சொல்லுங்கண்ணா.
நீங்க கொஞ்சம் புறமா சொல்லு தம்பி.
ஏண்டா
ஏங்க ரெண்டு பேரும் கிட்டவே வரமாட்டேங்கிறான்.
அரே பையன்,
பாட்டியே
கோவில கொண்டாந்த
போயிலையா
இருந்தா தனி கொடுங்கடா.
எங்க வச்சிருந்தனே?
வச்சிருந்தியா?
இருக்குது இருக்குது பாட்டி.
ம் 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 ஓ ஆ
பொன்னி விழால பொன்னி விழாட்டுக்கு பெரிய பங்கு முறையால் வந்திருக்கிறார். எங்க பெரிய ஆத்தாளுக்கு பிரசங்ககால பேரு காலமா உன்னை மருத்துவம் பார்க்கணும் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ம் அரே தம்பியா,
பாட்டி
ஏன்
ஆட அந்த இந்த நடுப்பையன் பிள்ளையா வயசுக்கு வந்துட்டா. ஆனா வடக்கு வாசோட இருந்தா கிழவரத்து நேரம் உச்ச கட்ட சொல்லுங்க.
ம் மாவு திங்கிற நீ வாரம்பிக்கிற
அப்புறம் அப்புறம் எல்லாம் சீரை எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் எல்லாம் அந்த தட்டம் கிட்ட எல்லாம் கொண்டாந்து நிறைய வச்சிருப்பாங்க. அதுல முக்கியமான வடகாரம் வரத்தனை எடுத்து கொண்டு கொண்டுகிட்டு வந்து கொடு.
ம் முக்கியமானது.
நான் அங்க வராட்டி என்ன
ஏய் அதுக்கு இல்ல, எங்க பெரியாத்தா பொண்ணு விளையாட்டுல பெரிய பிள்ளை கூட யாரு
போயிட்டாங்களுக்கு நான் எல்லாம் வந்து சேருவாங்க வர்றதுக்கு முடியாது. எல்லாம் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, போய் பார்த்துக்குவாங்க.
உன்னை யார் வர சொன்ன? பாட்டியே பெரியாத்தாளுக்கு பேரு காலம்
ம் ஆ
அப்புறம்
குழந்தை பிறக்குதாமா, அதை உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
குழந்தை பிறக்குதா? கோழி குஞ்சா கொடுக்கறது இல்லை. ரெண்டுதே இருக்குது.
ம்
மூணு இருந்தது, மூணு ஒண்ணு அவுட் ஆயிடுது.
அவுட் ஆகிட்டான்.
ரெண்டு தான் இருக்குது. அதை ரெண்டு நமக்கு வேணும்னு வச்சிருக்கிறேன்.
ரெண்டு குஞ்சு.
ம்
சரி சரி.
எனக்கு வேண்டாம்.
பெரட்டாசி போனா
கண்ணு உடஞ்சிச்சாட்டுக்கு பாட்டி.
பெரட்டாசி போனா அப்பத்துக்கு நோம்பு காய்ச்சலாம்னு வச்சிருக்கிறேன்டா. அப்பா நிக்கிறதுக்கு போவாங்கடா, வேற போய் பாருங்க.
பாட்டி அதுக்கு வந்து வளநாடு இல்ல வளநாடு. எங்க பெரியப்பா பெரியாத்தாலும் பேருகாலம் உன்னை கூட்டிட்டு வர
அப்படியா?
ஏ
சரி சரி. என்னால நாலு பேருக்குள்ள வந்து இந்த நேரத்தில் வந்து உட்கார்ந்தா நல்லா இருக்காது. அதனால எல்லாம் முடிஞ்சதுன்னா அந்த என்னென்ன பண்ணி இருக்கிறீங்களோ எல்லாம் ஒரு குண்டாவோட போட்டு எல்லாம் பத்திரமா கொண்டுகிட்டு வந்துருவாங்க இங்கேயே.
திங்கிற கேத பாக்குறது ஒழிய வேற ஏதாவது கேட்கறானா?
ஒரே கள்ளமா திட்டுவோம். நல்லா பாரு என்ன பண்ணி வச்சிருக்காரு கிளவி.
ஓ
இன்னும் திட்டுவானுங்களா?
ஏண்டி ஏண்டா நான் எத்தனை தின்னு இருப்பேன், எத்தனை புடிச்சிருப்பேன்.
ஐயோ நோய்க பிடிச்சிருப்பேன்.
ஏண்டா இன்னைக்கு நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க? ஏண்டா என்னவா வயசு ஆனாலும் அந்த ஆசை இருக்குமே, நீங்க மனசுக்கோ. அதனால
எனக்கு தான் நிறைய இருக்குது பாட்டி.
அதனால என்ன ரத்தனை கொண்டாந்து கொடு போங்க.
ஏய்
பணமா பணமெல்லாம் கிட்ட இல்ல.
பணம் பார்த்தாரா?
ஆரியா ம் பணம் ஆரியா எதுக்கு? ஏண்டா ஐயோ அட கொல்லையில போனவனுங்களே என்ன சொல்லுவாங்க? தேவமெரியரோட ஒண்ணு புள்ள வளர்ந்த கூட ஒண்ணு கெட்டா போகும்னு. அது இருந்தாலும் அளவோடு இருக்கணும் பாத்துக்கோ. அளவோடு இருந்தாத்த அளவோடு வெத்து பெருவாழ்வு வாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏண்டா இப்படியே தத்தல் முடிச்சு திரியுறீங்க? பாப்பா உன்ன பாப்பாளா முண்டக்கர் ஏன் முப்பத்தாறு வரும் ஒரு வருஷம் ஆயிடுதா?
அது எங்க வீட்டுல இல்ல, பெரிய
ஓ அது பெரியாத்தா இருக்கா?
கூட்டிட்டு வர சொன்னாங்க.
சூப்பர் கெட்டவளா அப்புறம் அப்படின்னு சொல்றது இல்ல.
நாங்க சொல்ற பிரகாரம் பண்ணிட்டேன்னா உனக்கு வேணும் பணம் காசெல்லாம் வேணுங்கிற தாரம்.
பண்ணிட்டீங்கன்னா
ஏ
அட நீங்க சொன்னாலும் சொல்லலினாலும் நான் போய் வீட்டுக்குள்ள புகுந்துட்டேன்னா
மவட்டி கடப்பா ரெடியில் இருக்கணும். இல்ல அந்த மாசு நஞ்செல்லாம் கொண்டு புதைக்கிறேன்.
இல்ல. ஆமா அப்புறம்
பாட்டி போனா முடிஞ்சு போயிருமான்னு போன்னு நினைச்சேன்.
நம்ம கைராசி. உம்
அப்புறம் அதுல வாரு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு அனைத்து அல்ல எனக்கு தெரியும். அந்த மாதிரி நான் அதெல்லாம் பக்குவமா பண்ணிட்டு வந்துடுவேன். அப்புறம் நீங்க என்ன பண்ணணுங்கிறீங்க?
பாட்டி, வளநாட்டிலே ஆண் வாரிசு என்பது இருக்கக்கூடாது. ஆண் குழந்தையா பிறந்தா ஒண்ணு மண்ணு முறை பண்ணிரு. புது வீட்டுல பிரசவம் பார்க்கப்படாது என்று சொல்லி பழைய வீட்டுல தான் பிரசவம் பார்க்க வேண்டும் சொல்லி பழைய வீட்டில் பிரசவம் பார்த்து நான் நோயாளி கேட்ட பிரகாரம் மருத்துவர் சொன்ன பிரகாரம் சொல்வார்கள் என்றும், அதுபோல நீ சொன்ன பிரகாரம் எங்க பெரியம்மா கண்ணை கட்டி போடும்.
சொல்லு ஆமா ஆமா. பெரியமலைவா
தலப்பிரசவமா ரத்தத்தை பார்த்தா ரத்த கலை தாங்கி, உதரத்தை பார்த்து உதரக்கலை தாங்கி விடுவோம் சொல்லித்தானே.
ஆ சார்
கண்ணை கட்டிட்டு ஆண் குழந்தையா பிறந்தா கொன்னு மண்ணு மரம் பண்ணிரு.
ஆ.
ஏய் கண்ணை குத்த சொல்றியா?
கண்ணை கட்டிரு.
கட்டுறதா? நான் கண்ணை குத்த சொல்றியா நினைச்சேன்.
பொண்ணா பிறந்தா அடுத்த வீட்டுக்கு போறது தொப்புல அடுத்து உடுப்பாட்டி தொட்டப்பாட்டி சொல்லி கண்ணு மூக்கல்ல எடுத்து விட்டு நீவி தண்ணி வாத்து கொடுத்துட்டு வா.
ம் ம் அதெல்லாம் எனக்கு சொல்லிய கொடுக்கணும்.
ம் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா.
அதெல்லாம் பண்ணி போடுறேன் பண்ணி பண்ணி.